Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, வள்ளி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட அவங்கள பற்றியே தப்பாகவே சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு வேலைன்னு போவாங்க. வள்ளியை வந்து பைக்கில் கூப்பிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு, பாத்தியா நீ என் கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக எதனா பண்ணுவேன்னு பார்த்தா நீ எதுவுமே பண்ணவே இல்லை. அதனால நானே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட என்னை பற்றி எப்படிலாம் தப்பாக சொல்லணுமோ அது எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். இனிமேல் அவங்க என்னை பொண்ணு பார்க்கறத வந்து பார்த்தா கூட என்னை வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இனி எந்த நூறு பேர் வந்து என்னை தேடி வந்து பொண்ணு பார்க்க வந்தாலுமே அது எதுவுமே நடக்காது. நான் எங்கள் அப்பா கூட நிம்மதியாக இருக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உன்னை நம்பிட்டு இருந்தேன் நான், ஆனால் நீ எதுவுமே பண்ணுற மாதிரி இல்லை. நீ என்ன நினச்ச, என்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுன்னு புடவை கட்டிட்டு வந்து முன்னாடி நின்னா அதுக்கப்புறம் கல்யாணம் நடந்து நான் பாட்டு இந்த வீட்டை விட்டு போயிடுவேன்னு நினச்சேன். அது எதுவுமே நடக்காது இப்போ அப்படின்வாங்க. அதை கேட்ட வேலன் வந்து, என்ன மேடம் இப்படி பண்ணிட்டீங்க, பொண்ணு பார்க்க வந்தது உங்களை கிடையாது ரஞ்சனி அப்படின்வாங்க. அதை கேட்ட வள்ளி அப்படியே ஷாக் ஆகிடுவாங்க. சரி வாங்க போகலாம் மேடம், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலன் பார்த்தீங்கன்னா வள்ளியை நேராக வீட்டுக்கு கூப்பிட்டு போவாங்க. அப்போ வள்ளி வேலனை பார்த்து, எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், நீ தான் என்கிட்ட ஒழுங்காகவே சொல்லலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட வேலன், நான் என்ன மேடம் பண்ணுறது அப்படின்னு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட வள்ளி வந்துட்டு எல்லாம் உன்னால தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வேலைன்னு சீக்கிரமாக போங்க மேடம், யாருக்கன்னா படுறதுக்கு முன்னாடி அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. வள்ளியும் உள்ளே போகலான்னு பார்க்கும்போது கரெக்டாக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க உள்ளே வந்துருவாங்க. அதை பார்த்துட்டு வள்ளி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ வேலன் வந்துட்டு, மேடம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரூம்குள்ளே போய் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக் சைடில் புடவை கட்டியிருக்கிற இடத்துல போயிட்டு நீங்கள் இதை பிடிச்சி மேலே ஏறி போயிடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே வள்ளி, ஐயோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட வேலன், என்ன மேடம் இதில் இருந்து தானே நீங்கள் இறங்கி வந்தீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஏதோ ஒரு வேகத்தில் இறங்கி வந்துட்டு இப்போ என்னால் ஏறி போக முடியாது, ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் உங்களால் முடியும், நீங்கள் ட்ரை பண்ணுங்க மேடம் அப்படின்வாங்க. வள்ளியும் பார்த்தீங்கன்னா அந்த புடவையை பிடிச்சிட்டு அப்படியே ஆடிட்டு இருப்பாங்க. என்ன மேடம் ஏறி போக சொன்னால் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கீங்க அப்படின்வாங்க. எனக்கு எப்படி போகிறதுன்னு தெரியவே இல்லை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்வாங்க. அதுக்கு வேலன், இங்கே பாருங்கள் மேடம், என் கையில் காலை வச்சு என் தோள் மேலே காலை வச்சு மேலே ஏறி போயிடுறீங்களா அப்படின்வாங்க. வள்ளி ஓகே சொல்லும்போது சரி இருங்கன்னு சொல்லிட்டு ஏணி கொண்டு வந்து போடுவாங்க. அதில் வள்ளி ஏறி மேலே ஏறி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ரத்னவேல் வந்து சொல்லிட்டு இருப்பாரு, இவங்க தான் என்னோட அக்கா வேதநாயகி, எனக்கு எல்லாமே இவங்க தான், இவங்களோட பொண்ணை தான் நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நான் அமைச்சர் வந்து என்கிட்ட நீங்கள் எதுவுமே கேட்காம தயங்கலாம் வேண்டாம், இது என்னோட குடும்பம், இந்த குடும்பத்துக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன் அப்படின்னு வந்து பேசிட்டு, சரி சுமதி நீ போயிட்டு ரஞ்சினியை கூப்பிட்டு வா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா சுமதியும் போயிட்டு ரஞ்சினியை கூப்பிட்டு வருவாங்க. அப்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அமைதியாக இருக்கிறத பார்த்தா ரத்னவேல், ஏன் அமைதியாக இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் பேசுங்களேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட மாப்பிள்ளையோட அம்மா வந்துட்டு, உங்கள் குடும்பம் நல்ல குடும்பம் தானே அப்படின்வாங்க. என்னம்மா பேசுகிற நீங்கள் நீங்கள் அப்படின்னு வந்து ரத்னவேல் கேட்பாங்க. அதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வள்ளி என்னெல்லாம் சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே கேட்பாங்க. உங்கள் பொண்ணு படிச்சிருக்காங்களா, ஒழுங்காக வந்து காலேஜ் போனால் வீட்டுக்கு வந்துடுவாங்களா, ஏன்னா இந்த காலத்து பொண்ணு எங்கன்னா வெளியே போய் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா ரத்னவேல் செம்ம டென்ஷன் ஆகிடுவாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்கீங்க, எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் பொண்ணை பற்றி அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு மாப்பிள்ளையோட அம்மா அங்கே வந்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து இந்த பொண்ணோட கூட படித்த ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு உங்கள் பொண்ணை பற்றி தப்பு தப்பாக பேசுனாங்க, அதனால தான் கேட்குறோம் அப்படின்னாங்க.
வந்துட்டு.
அதை கேட்ட ரத்னவேல், நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படியே போயிட வேண்டியது தானே, எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. இல்லைங்க, உங்கள் பொண்ணை பற்றி எங்களுக்கு என்ன தெரியும், அந்த பொண்ணு சொன்னதுனால தான் உங்ககிட்ட கேட்டோம் அப்படின்வாங்க. இதெல்லாம் வள்ளி மேலே இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த சம்மந்தம் வந்து அமைஞ்சிடணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ற மாதிரி கடவுளை வேண்டிப்பாங்க. எங்கள் மாப்பிள்ளையோட அம்மா வந்துட்டு எங்களுக்கு அந்த பொண்ணு சொன்னதுனால தான் உங்களை நாங்கள் தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்வாங்க. இதை கேட்ட உடனே வேதநாயகியும் வந்து எனக்கு என்னவோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பார்த்தா நல்லவங்க மாதிரி தான்ப்பா தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ரஞ்சினி கிட்டேயும் வந்துட்டு உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு வந்து ரத்னவேல் கேட்பாங்க. அவங்களும் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. உடனே ரத்னவேல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பார்த்துட்டு எங்கள் பொண்ணுக்கு உங்கள் பையனை பிடிச்சதுனால தான் எனக்கு இதில் சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்ம இன்னைக்கு வெத்தலை மாற்றிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே எல்லாருமே ஓகே சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வள்ளி பார்க்கறத வேலைன்னு பார்த்துட்டு நீங்கள் மேலே போயிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளி மேலே போகலான்னு போகும்போது அங்கே இருக்க ஃப்ளவர் வேஷம் வந்து தட்டி விட்டுருவாங்க. அந்த சத்தம் கேட்ட உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வள்ளியை பார்த்துட்டு நீ கீழே இறங்கி வாம்மா அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. வள்ளியும் அமைதியாக வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ மாப்பிள்ளையோட அம்மா வந்துட்டு இந்த பொண்ணு தான் எங்ககிட்ட வந்து உங்கள் பொண்ணை பற்றி தப்பு தப்பாக சொன்னது அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே சுமதி அப்படிலாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, வள்ளி வந்து ரூம்லேயே தான் இருந்தா இன்னைக்கு ஃபுல்லாக அப்படின்வாங்க. வள்ளியோட சித்தப்பா வந்துட்டு வள்ளி அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, யாரையுமே தப்பாக பேசுகிற ஆள் கிடையாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மாப்பிள்ளையோட அம்மா வந்துட்டு ஏங்க நாங்கள் தான் சொல்கிறோம்ல, இந்த பொண்ணு தாங்க வந்து சொன்னாங்க, வேணும்னா அந்த பொண்ணுக்கிட்டே நீங்களே கேளுங்களேன் அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா ரத்னவேலும் வந்துட்டு நீ அந்த மாதிரி பண்ணி அப்படின்னு கேட்கும்போது வள்ளி எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்த்தீங்களா நான் தான் சொன்னேன்ல அந்த பொண்ணு மேலே தப்பு இருக்கிறதுனால தான் எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை பார்த்தா ரத்னவேலுக்கு பார்த்தீங்கன்னா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருக்கும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து இந்த சம்மந்தம் எங்களுக்கு வேண்டாங்கங்க, நீங்கள் பணக்காரங்கன்றதுக்காக நாங்கள் எல்லாத்தையுமே பொறுத்துட்டு போகவும் முடியாது, உங்களோட எங்களுக்கு செட் ஆகாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. ரத்னவேல் பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனாக போயிட்டு வள்ளியை பல்லார்னு அரைச்சிட்டு கோமா அங்கேருந்து போயிடுவாங்க. வள்ளி அழுதுகிட்டே ரூமில் போயிட்டு அவங்க அப்பா அடிச்சதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அவங்க அப்பாவோட ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு ஏன்பா உங்களுக்கு என்ன அந்த அளவுக்கு வெறுக்கிறீங்க, நான் என்ன தான் பண்ணேன், நானாக விருப்பப்பட்ட உங்களுக்கு வந்து பிறந்தேன், அது கடவுள் கையில் தானே இருக்குது, உங்களுக்கு நான் பொண்ணாக வரணுன்றது எனக்கே தெரியாதுல்ல, ஆனால் என்கிட்ட ஏன்பா நீங்கள் பேசாமல் இருக்கீங்க, நான் என்னப்பா தப்பு பண்ணேன், குற்றவாளிக்கு கூட தப்பு பண்ணால் ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க, அவங்க என்ன ப தப்பு பண்ணாங்கன்னு அவங்க சைடு கேட்கறதுக்கு, ஆனால் எனக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பே நீங்கள் கொடுக்க மாட்டீங்கப்பா, நான் என்னதான்ப்பா பண்ணுறது, எனக்கு பொண்ணு பார்க்க வராங்க தெரிஞ்சுதான்ப்பா நான் போய் அந்த மாதிரி பேசினேன், எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா அப்படின்னு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ வேலன் வந்து பேச போவாங்க. அதை கேட்ட வள்ளி இல்லை நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலனும் பார்த்தீங்கன்னா அமைதியாக அங்கேருந்து போயிடுவாங்க. இப்படி இந்த எபிசோட ரெண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.